அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பிற்குரிய சகோதர நண்பர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, பெண்களுக்கு ஏராளமான உரிமைகள் இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. ஆண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற உரிமையை போன்ற உரிமைகள் பெண்களுக்கும் இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மனைவியின் மீது இருப்பதை போன்று மனைவிக்கு தர வேண்டிய உரிமைகள் கணவன் மீதும் இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்லுகிறது, குர்ஆன் கூறுகிறது. மனைவி மனைவிக்கு தர வேண்டிய உரிமைகள் அதை கொடுத்தாக வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. மகளிர் தினம் என்பது வருடத்திலே ஒரு முறை நினைவு கூர்ந்து மறப்பதற்கல்ல. இஸ்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பெண்களுக்குரிய உரிமைகளை கவனத்தில் கொண்டு வாழ வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. தாயின் காலடியில் சுவர்க்கம் என்று இஸ்லாம் சொன்னது. இந்த உலகத்தை, முழு உலகத்தை விட மிகச்சிறந்த ஒரு சுவர்க்கத்தை தங்கச் செங்கலாலும் வெள்ளி செங்கலினாலும் கஸ்தூரி கலவையினாலும் சுவர்க்கத்து நீரோற்றினால் கட்டப்பட்ட அற்புதமான அந்த சுவர்க்க மாளிகை இந்த உலகத்தை போன்ற பத்து மடங்கு பெரிதான இந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் தாயின் காலடியில் வைத்திருக்கிறார். இதுதான் மகளிருக்கு தருகின்ற கண்ணியம், உயர்வு. எந்த அளவுக்கு தாயிற்கு பணிவிடைகளை செய்து தாயுடைய துவாவை பெற்று அவர் சுவர்க்கம் பிரவேசிக்கிற குழந்தையாக ஆவானோ அந்த அளவுக்குத்தான் இவனுக்கு அல்லாஹ்விடத்திலே மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் இருக்கிறது. எனவே ஒருவன் சுவர்க்கம் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சுவர்க்கம் வேறெங்கும் தேட வேண்டாம், தாயின் காலடியில் இருக்கிறது. இப்போ தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதுபோன்று மனைவி, ஒரு ஆண்மகன் சிறந்தவன், போற்ற தகுந்தவன், கண்ணியமிக்கவன், மாண்பு மிக்கவன் என்று அவன் அகிலத்திலே ஜொலிக்க வேண்டும் என்றால் அதற்கு அவன் முதலில் அவனுடைய மனைவியிடத்திலே சிறந்தவனாக நடந்திருக்க வேண்டும். அவனை குறித்து அவனுடைய மனைவி இவன் சிறந்தவன், என் கணவன் கண்ணியமிக்கவன், நல்லவன், உத்தமன், போற்றத் தகுந்தவன், மாண்பாளன், பண்பாளன், நற்குணமிக்கவன், சிறப்புக்குரியவன் என்று மனைவி தன் கணவனை குறித்து நற்சான்றிதழ்கள் வழங்கியிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கணவன் சிறந்தவனாக ஆக முடியும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஒரு ஆணுடைய சிறப்பும் பெண் தருகிற சான்றிதழில் தான் அமைந்திருக்கிறது. இரண்டு பெண் குழந்தையை பெற்று நல்ல பெயர் சூட்டி ஒழுக்கத்தையும் கல்வி ஞானத்தையும் போதித்து நன்முறையில் வளர்த்து திருமண வயதை அடைந்ததும் மணமுடித்து கொடுக்குகின்ற அந்த தந்தையும் நானும் சுவர்க்கத்தில் இவ்வாறு ஒன்றாக இருப்போம், அருகருகில் நெருக்கமாக இருப்போம் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது இரண்டு விரல்களை சுட்டி காட்டினார்கள். இரண்டு இரண்டு விரல்கள் எப்படி ஒன்றுக்கொன்று அருகிலே இருக்கிறதோ, நெருக்கமாக இருக்கிறதோ, அது போன்று இந்த இரண்டு விரல்களுக்கு இடையில் எப்படி எதுவுமே தடையாக இல்லையோ அது போன்று நானும் அவரும் சுவர்க்கத்திலே இவ்வாறு நெருக்கமாக இருப்போம் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த பெண்ணுக்கு தருகிற கண்ணியத்தின் காரணத்தால் பெண் பிள்ளையை பெற்று வளர்த்து ஆளாக்கி முறையாக ஒழுக்கத்தை போதித்து ஞானத்தை கற்பித்து நன்முறையில் மணமுடித்து கொடுத்த அந்த தந்தைக்கு கிடைக்குகின்ற சிறப்பு யாரால் கிடைக்கிறது? இந்த பெண் பிள்ளையால் கிடைக்கிறது. இதுவெல்லாம் பெண்களுக்கு இஸ்லாம் வழங்கியிருக்கின்ற உரிமைகள். இது போன்று ஏராளமான உரிமைகள் இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கியிருக்கிறது. எனவே மகளிர் தினம் என்பது இருக்கிறது, மகளிருடைய உரிமைகளை அவர்களுக்கு முறையாக செலுத்த வேண்டும். அந்த உரிமைகள் மறுக்கப்படக்கூடாது, அந்த உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைக்கிறார்கள். தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இடையிலே குழந்தை அழுகிற சத்தம் கேட்கிறது. குழந்தை அழுகிறது. நபி அவர்கள் தொழுகையை துரிதமாக சிறிய அத்தியாயத்தை ஓதி முடித்து தொழுகையை முடித்து கொண்டார்கள். ஏன் சிறிய அத்தியாயத்தை ஓதி துரிதமாக தொழுகையை முடித்தார்கள் என்றால் காரணம் சொல்லுகிறார்கள். தொழ வைத்துக் கொண்டிருக்கிற பொழுது குழந்தை அழுகிற சப்தம் கேட்டது. அது யாருடைய குழந்தையோ தெரியவில்லை. ஆனால் அந்த தாய்க்கு மனம் கஷ்டம் கொடுக்கும். அந்த தாயின் மனம் வேதனை அடையும். தாயினுடைய மனம் பதறும். தொழுது கொண்டிருக்கிற தாய் தன் குழந்தை அழுகிற அந்த காட்சியினால் பதற்றத்தோடு இருப்பார். எனவேதான் தொழுகையை நான் சீக்கிரமாக முடித்து கொண்டேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே பெண்ணுக்கு பெண்ணுடைய அந்த மனநிலையை அறிந்து இறை வணக்கத்தையே துரிதமாக சுருக்கி கொண்டார்கள் என்பதை நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கின்றோம். இப்படியெல்லாம் பெண்களுக்கு நிறைய உரிமைகள் இஸ்லாம் வழங்கியிருக்கிறது, நிறைய சலுகைகள் இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. பெண்களுக்குரிய உரிமைகளை எந்த சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலும் யாரும் பறித்து விடக்கூடாது என்பதில் இஸ்லாம் கவனமாக செயல்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஒன்றை நான் இன்றைக்கு பதிவு செய்கின்றேன். ஒவ்வொரு பள்ளிவாசலிலும், ஒவ்வொரு மஹல்லாவிலும், ஒவ்வொரு ஜமாஅத்திலும் அங்கங்கே வசிக்குகின்ற ஆண் மகன்களுக்காக திருமண தருணத்திலே என்ஓசியை கொடுப்பது வழக்கம். எங்கே பெண் கேட்டு மணமுடிக்கப் போகிறார்களோ அந்த ஜமாஅத்திற்கு இந்த மாப்பிள்ளை வாழ்கின்ற இந்த ஜமாஅத்தில் இருந்து ஒரு என்ஓசியை கொடுப்பார்கள். இந்த என்ஓசி அந்த ஜமாஅத்திற்கு சென்றால்தான் அங்கே திருமணம் நடைபெறும். இப்படி ஒரு கட்டுப்பாடு, ஒரு நியதி வைக்கப்பட்டு ஒரு ஒற்றுமையை அது ஒரு கட்டமைப்போடு இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. என்ஓசி கொடுக்குகின்ற பொழுது அந்த ஜமாஅத் முக்கியமாக கவனிக்க வேண்டும். என்ஓசி ஏன் தரப்படுகிறது? இந்த மகன், இந்த ஆண் மகன் எந்த ம-, எங்கள் மஹல்லாவை சார்ந்தவர், எங்கள் ஜமாத்தை சார்ந்தவர், இங்கேதான் இவர் இத்தனை வருடம் குடியிருக்கிறார், இதற்கு முன்னர் இவருக்கு எந்த திருமணமும் நடைபெறவில்லை, எந்த கெட்ட பழக்கமும் இவரிடத்தில் இல்லை, மதுவுக்கும் மாதுவுக்கும் போதைப் பொருட்களுக்கும் இவர் அடிமையாகவில்லை, இவர் நல்ல பண்பாளர், இறை விசுவாசி, இறை நம்பிக்கை மிக்கவர், பள்ளிவாசல் வருகை தந்து ஐங்காலம் தொழுகின்ற நல்ல ஒரு மனிதர், இவருக்கு நீங்கள் தாராளமாக பெண் கொடுக்கலாம் என்ற ஒரு பரிந்துரை லெட்டர் தான் என்ஓசி என்பது. அது இன்றைக்கு எதுக்கு பயன்-, பயன்படுத்தப்படுகிறது? இந்த மணமகன் எங்கள் மஹல்லாவில் குடியிருக்கிறான், இவனுக்கு இது முதல் திருமணம் என்பதை மாத்திரமே மையமாக கொண்டு என்ஓசி வழங்கப்படுகிறது. சரி, வைத்துக் கொள்வோம். இவனுக்கு முதல் திருமணம் என்று ஜமாஅத்திற்கு எப்படி தெரியும்? ஜமாஅத் அதை ஆய்வு செய்தார்களா? அதை விசாரித்தார்களா? எப்படி தெரிந்து கொண்டார்கள்? ஒன்று அந்த மாப்பிள்ளை சொல்ல வேண்டும், எனக்கு முதல் திருமணம் இது என்று, அல்லது மாப்பிள்ளையை பெற்ற தந்தை சொல்ல வேண்டும். எந்த தந்தை தன் மகனுடைய தப்பை வெளிப்படுத்தி சொல்லுவான்? எந்த மாப்பிள்ளை தன் தான் செய்த தப்பை அவன் வெளிப்படுத்துவான்?
பொய்யை தான் சொல்லுவான், மறைக்கத்தான் செய்வான். ஏற்கனவே ஒரு மனம் முடித்திருந்தால் கூட திருமணம் முடிக்கவில்லை, இதுதான் முதல் திருமணம் என்று அவன் சொல்லுவான். ஏற்கனவே ஒரு பெண்ணோடு கள்ள தொடர்பு வைத்திருந்தால் கூட அவன் இல்லை என்று சொல்லி மறை மறைத்துத்தான் இங்கே முதல் திருமணத்திற்கு என்ஓசி கேட்பான். வேறு பெண்ணை மனம் முடிப்பதாக சொல்லி அவளோடு வாழ்ந்து குழந்தை கூட பெற்றதற்கு பிறகு அந்த பெண்ணை கழட்டிவிட்டு இப்பொழுது வேறு ஒரு திருமணத்திற்கு தயாராகி இதுதான் எங்களுக்கு முதல் திருமணம் என்று ஜமாத்திலே வந்து முறையிட்டு என்ஓசி கேட்பான். இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருமணத்திற்கு பிறகு ஏற்கனவே ஏமாற்றப்பட்ட அந்த பெண் வாழ்க்கை இழந்து இவனால் துரோகத்திற்கு ஆளான அந்த பெண் இப்பொழுது மனம் முடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் குறுக்கிடுவாள். இதனால் மனம் முடித்து கொடுக்கப்பட்ட, முறையாக மனம் குடித்து மனம் முடித்து கொடுக்கப்பட்ட நல்ல குடும்பத்தை சார்ந்த, கண்ணியமான குடும்பத்தை சார்ந்த கடன்களை பெற்று சிரமத்திற்கு மத்தியில் அல்லல் பட்டு அவதிப்பட்டு உறவுகளையெல்லாம் ஒன்று கூட்டி பல சங்கடங்களை எல்லாம் சமாளித்து கண்ணியத்தோடும் தன்மானத்தோடும் சுய மரியாதையை காத்து மனம் முடித்து கொடுத்த அந்த குடும்பத்தார்கள் எவ்வளவு வேதனைக்கு ஆளாவார்கள், எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆவார் ஆளாவார்கள். இப்பொழுது தன் மகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கிறது. ஏன் இந்த மணமகன் தன்னை மகளை மணமுடித்திருக்கின்ற இந்த ஆண்மகன் ஏற்கனவே வேறு ஒரு பெண்ணோடு தொடர்பு வைத்திருக்கிறான். அந்த பெண்ணோருக்கு ஒரு குழந்தையும் கொடுத்திருக்கிறான். தகாத உறவுக்கு ஆளாகி இருக்கிறான். சில ஆண்டு காலங்கள் அவளோடு வாழ்ந்திருக்கிறான். இது அவன் குடும்பத்தாருக்கெல்லாம் தெரிந்திருக்கிறது. இவனுக்கு ஒரு மனசாட்சி வேண்டாமா? விரும்பினால் அவளையே மனமுடித்துக் கொள்ள வேண்டியதுதான். அவள் ஈமான் அற்றவள், கலிமாய் சொல்லாதவள் என்றாலும் கலிமாவை சொல்லிக் கொடுத்து அவளை மனமுடித்துக் கொள்ள மார்க்கம் சொல்லுகிறதே, மனமுடித்துக் கொள்ள வேண்டியதுதானே. ஏன் அதை விட்டுவிட்டு வேறு ஒரு இடத்திலே மனம் முடித்து ஏன் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும்? ஏன் இந்த தகாத நடத்தை கெட்ட தனத்திற்கு அந்த குடும்பம் ஆளாக வேண்டும்? இதை ஒவ்வொரு ஜமாஅத்தும் கவனத்தில் கொண்டு அந்த மாப்பிள்ளைக்கு என்ஓசி கொடுப்பதற்கு முன்னர் ஆய்வு செய்ய வேண்டும். இவனுக்கு வேறொரு பெண்ணோடு தொடர்பு இருந்ததா, இருந்திருக்கிறதா, இருக்கிறதா என்பதை சக நண்பர்களோடு விசாரிக்க வேண்டும். இவருக்கு என்ஓசி கொடுக்க போகின்றோம், இவர் குறித்து ஏதாவது இந்த மஹல்லாவிலே கருத்துக்கள் சொல்ல விரும்பினால், இவன் வேறு ஒரு பெண்ணோடு தொடர்பு வைத்தோ மனம் முடித்தோ மனம் முடிப்பதாக சொல்லியோ பழகியிருந்தால், பிறகு ஒரு கட்டத்தில் ஏமாற்றி கை கைவிட்டிருந்தால் ஜமாத்தை அணுகி நீங்கள் முறையிடலாம், அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பு பலகையிலே அறிவிப்பு செய்திருந்தால், அப்படி ஏதாவது தகவல் எதுவும் வரவில்லை என்று சொன்னால் என்ஓசி கொடுங்கள். அப்படி விசாரிக்கிற பொழுது உண்மைதான், இவனுக்கு வேறொரு பெண்ணோடு தொடர்பு இருக்கிறது என்றெல்லாம் உங்களுக்கு தெரிய வந்தால் என்ஓசி கொடுக்காதீர்கள். அந்த பெண்ணை கூப்பிட்டு கேளுங்கள், என்னம்மா உனக்கும் இவனுக்கும் தொடர்பு இருந்ததா, நீ இவனை மனம் முடிக்க விரும்புகிறாயா என்று விசாரியுங்கள். இருவரும் ஆமாம் என்று அந்த பெண் சொன்னால் மனம் முடித்து வையுங்கள். இல்லை என்றால் அவனுக்கு சம்பந்தம் இல்லை என்பதை பெண் எழுதி கொடுக்கட்டும், இவன் அவளை விட்டு விலகிவிட்டேன் என்று எழுதி கொடுக்கட்டும். அதை ஜமாத்தில் வாங்கி பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் கொடுக்கிற என்ஓசியை வைத்துத்தான், என்ஓசியின் நம்பகத்தன்மையை கொண்டு தான், அதை மீது நம்பிக்கை வைத்துத்தான் பெண் வீட்டார் இவனுக்கு பெண் கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள். அந்த ஜமாத் மணமுடிக்க முன் வந்திருக்கிறது. என்ஓசி மிகப்பெரிய பவர்ஃபுல் லெட்டர், சாதாரணமான ஒன்று அல்ல. ஒரு மாப்பிள்ளைக்கு இருபத்தி ஐந்து வயதிலேயே மணம் முடிக்கப்படுகிறது, இருபத்தி ஏழு வயதிலேயே மணம் முடிக்கப்படுகிறது வைத்துக் கொள்ளுங்கள். இத்தனை ஆண்டு காலத்திற்கு இந்த ஜமாத் கொடுக்கிற ஒரு சர்டிஃபிகேட் தான் என்ஓசி. இவர் வாழ்க்கை அப்பழுக்கற்றது, தூய்மையானது. இவனுக்கு நன்னடத்தைக்கு நாங்கள் உத்தரவாதம், இவனுடைய முதல் திருமணத்திற்கு நாங்கள் உத்தரவாதம், இதுதான் முதல் திருமணம் என்று அந்த ஜமாத்து தருகிற லெட்டர் தான் என்ஓசி. எனவே ஜமாத்தினர்கள் இது விஷயத்தில் கவனம் கொள்ள வேண்டும். அப்பாவி பெண்களுடைய வாழ்க்கையை முறையாக நாம் விசாரிக்க தவறுகிற பட்சத்திலே அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக ஆகிவிடுகிறது. நிறைய பெண்கள் இன்றைக்கு வீதியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான பெண்கள் நீதிமன்றங்களை அணுகியிருக்கிறார்கள், காவல்துறைகளிலே முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள், ஜமாத்திலே காசிகளிடத்திலே பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இத்தனைக்கும் காரணம் என்ன? இந்த தகாத உறவுதான். தகாத உறவை மறைத்து இன்னொரு பெண்ணை மணமுடித்ததற்கு பிறகு மீண்டும் இந்த உறவு நீடிப்பதால் தான். ஏற்கனவே தகாத உறவுக்கு உடன்பட்ட அந்த பெண் மீண்டும் வாழ்க்கையில குறுக்கிருக்கிற காரணத்தினால்தான். அதுவும் சொந்த உறவினர் வீட்டிலேயே பெண் அடித்திருந்தால் அந்த மொத்த உறவும் முறிந்து போய்விடும். அதனால் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகும். ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை மாத்திரம் பாதிக்கப்படுவதில்லை, உறவுகளே முறிந்து போய் நரகத்திற்கு போகிற நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். ஒரு பெண்ணுக்கு செய்த கொடுமையின் காரணத்தினால் உறவுகள் முறிந்த அந்த ஒரு கொடுமையின் காரணத்தினால் கயாம நாளன்று சுவர்க்கம் பிரவேசிக்கின்ற பொழுது சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கிற தருணத்தில் ரஹமும் அமானத்தும் வலப்பக்கம் இடப்பக்கம் நின்று கொண்டு இவனை சிராத்து முஸ்தகீம் பாலத்தை கடக்க விடாமல் பாதத்தை பிடித்து இழுக்குமே, இவன் கடக்க முடியாமலேயே ஆகி நரகத்தில் வீழ்ந்து போகிற நிலைக்கு தள்ளப்படுவானே என்பதை இஸ்லாமிய சமுதாயத்திலே இது மாதிரியான தவறுகளை செய்துவிட்ட சில சகோதர ச நண்பர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது மாதிரி தவறுகள் நடைபெறாமல் இருப்பதற்காக இந்த உலகத்திலும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு மறுமையிலும் நரகத்துக்கு போகின்ற அந்த கேவலமான காரியத்தை செய்துவிடக்கூடாது. அதற்கு ஜமாத்து மிக கண்ணியத்தோடு, மிக கவனத்தோடு, மிக கட்டுப்பாட்டோடு என்ஓசியை கொடுக்க முன்வர வேண்டும். அது சாதாரண லெட்டர் அல்ல, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்படி செய்கிற பொழுதுதான் இந்த ஆண்களுக்கு ஒரு பயம் இருக்கும். பெண்ணுக்கு எதிரான கொடுமைகள் இது எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த சமயத்தை சார்ந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த சமுதாயத்தை சார்ந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நிகழாது, தகாத உறவுகள் நிகழாது, தகாத தொடர்புகள் ஏற்படாது, எந்த பெண்ணும் ஏமாற்றப்பட மாட்டாள். எனவே ஜமாஅத்தினர்கள் கவனம் செலுத்துங்கள். அதற்காகத்தான் நிர்வாகம் என்பது, அதற்காகத்தான் பல நபர்கள் சேர்ந்த ஒரு கமிட்டி அரங்கேற்றப்பட்டு நிர்வாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெறுமனே பள்ளிவாசலுக்கு விளக்கு போடுவதும் கரண்ட் பில் கட்டுவதும் இமாம் முஅத்தீனுக்கு சம்பளம் கொடுப்பதும் மாத்திரம் அல்ல, மஹல்லாவை சார்ந்திருக்கிற அத்தனை குடும்பங்களை பற்றியும் அக்குவேர் ஆணிவேராக முழுமையாக அறிந்து வைத்திருக்கிற பொறுப்பும் நல்லொழுக்கத்திற்கு வழிவகுக்குகின்ற பொறுப்பும் அங்கே இருக்கிற ஆண் பிள்ளைகளுக்கு என்ஓசி தருகிற பொழுது இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துகிற பொறுப்பும் ஜமாத்தினருக்கு இருக்கிறது. அப்படி நீங்கள் முறையாக நடந்து கொள்ள முன்வருவீர்கள் என்று சொன்னால் எந்த மஹல்லாவிலும் எந்த இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞனும் மதுவுக்கோ தகாத மார்க்கத்துக்கு புறம்பான தொடர்புகளுக்கோ போதைப் பொருட்களுக்கோ அவன் உட்பட மாட்டான், ஆளாக மாட்டான் என்பதை இந்த பதிவின் மூலமாக மகளிர் தினத்தை முன்னிட்டு நான் பதிவு செய்கின்றேன். வல்லல்லாஹ் உண்மையை விளங்க தௌஃபீக் செய்வானாக. பொறுப்புகள் ஏற்றிருக்கிற ஒவ்வொரு ஜமாஅத் நிர்வாகமும் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.